அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 25ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிர பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன, விரயத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்திற்குள் வருவதால் எப்பேற்பட்ட மாற்றம் இந்த தருணத்தில் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாகவே நான் எடுக்கக்கூடிய முடிவில் எந்தவிதமான தடுமாற்றமும் இல்லாமல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை துணிச்சலாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்தக்கூடிய வலுவான ஆற்றல் பெற்ற கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனின் மதிநுட்பத்தை இயற்கையாகவே பெற்றிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அறிவாற்றலை நன்கு பயன்படுத்தி சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அனைத்து வகையான விஷயங்களிலும் உண்டு. எனவேதான் கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தலை சிறந்த இடத்தில் பணியாற்றக்கூடிய அல்லது செயல்படக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். குடும்பம் என்றாலும் முன்னெடுத்து நடத்தக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உறுதியாகவே ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகளும் ஜென்ம ராசியில் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பது அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகளும் நட்பு கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகளுமே ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கின்றன என்பதுதான் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் இந்த இரு கிரகநிலைகளும் ஜென்ம ராசிக்குள் வந்தாலும் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பால் அதிரடியான மாற்றம் உண்டு. பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, மனநிறைவு என அனைத்தும் நிறைவாக கிடைக்கும். சுக்கிரன் சாதகமற்று இருந்தால் மிக பெரிய அளவில் நன்மை கிடைப்பது, சௌகரியமான வாழ்க்கை கிடைப்பது என்பது சாதகமற்ற ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வில் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் கூட வெற்றி பெற முடியாத சூழல் ஏற்படும். பலருக்கு அதை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறு அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். கடகராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே ஜென்மத்தில் அமர்ந்து புதனுடன் இணைந்து சப்தமத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் இயற்கை சுபகிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே சுபத்துவ பாதையில் பயணிக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் வலுவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்கள் தங்களுக்கான உண்மையான இலக்கை பயணிப்பதோடு மட்டுமல்லாது இலக்கிற்கான வலுவான காரணத்தையும் பெற்று சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வருகிறது என்பதை ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். இந்த கதையின் மூலம் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஒரு அழகான குடும்பம் ஒன்று இருக்கிறது. ஒரு தாய், ஒரு தந்தை மற்றும் அவர்களுக்கு ஒரு குழந்தை. இப்படி இருக்கும்போது இந்த குடும்பமானது ஒரு விபத்தில் சிக்கிக் கொள்கிறது. அப்படி விபத்தில் சிக்கிக் கொள்ளும் போது அந்த தாய்க்கு காதில் மிகப்பெரிய அளவில் அடி விழுந்து அந்த காது கேட்காமல் போய்விடுகிறது. இதனால் அந்த பெண்ணின் கணவர் அந்த பெண்ணை விட்டுவிட்டு அப்படியே சென்று விடுகிறார். அந்த பெண் தனது கை குழந்தையுடன் தனது வாழ்க்கையை துவங்குகிறார். கடுமையான போராட்டங்களில் அந்த குழந்தையை படிக்க வைக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த குழந்தை பெரிய அளவில் படிப்பில் நாட்டம் கொள்ளாமல் அப்படியே தனது வாழ்க்கையை கழிக்கிறது. ஆனால் அந்த தாய்க்கு எப்படியாவது தனது குழந்தையை மிகப்பெரிய ஆளாக மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. அப்படியே நாட்கள் உருண்டோடி செல்கின்றன. வருடங்கள் பல ஓடியும் கல்வியில் அவனால் பெரிய அளவுக்கு சாதிக்க முடியவில்லை. உடனே அந்த தாய் இசையில் தனது மகன் மிக பெரிய அளவில் இசையமைப்பாளராக வர வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருக்கிறது. அதை தனது மகனிடம் சொல்ல அவனும் தாயின் ஆசையை நிறைவேற்றுகிறேன் என்று ஒரு இசை பள்ளியில் சென்று சேர்ந்து அந்த இசை பள்ளியில் இசை பயில்வதற்காக முயற்சி செய்கிறான். ஆனால் அப்போதும் அவனுக்கு பெரிய அளவில் இசையில் நாட்டம் ஏற்படவில்லை. ஆனால் இசையை நன்கு கற்றுக்கொள்வது போல் வீட்டிற்கு வந்து தனது தாயிடம் இசைக்கருவிகளை மீட்டி காமிக்கிறானுங்க. அதை பார்த்தவுடன் தாய்க்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் உண்மையில் தாய்க்கு காது கேட்காது என்பதால் அவன் ஏனோ தானோ என்றுதான் வாசிக்கிறான். அதை புரிந்து கொள்ளாமல் அந்த தாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். பிறகு நாட்கள் அப்படியே ஓடிக்கொண்டிருக்க அந்த தாய் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாருங்க. அவர் இறந்ததற்கு பிறகுதான் அவனுக்கு புரிகிறது உலகம் எவ்வளவு கடுமையானது என்று. ஏனென்றால் தாய் இருக்கும் வரை எந்த ஒரு சிரமமும் இல்லை, மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். ஆனால் அதற்கு பிறகு அவனுடைய அன்றாட பணிகளை, அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதே அவனுக்கு சவால் நிறைந்த ஒன்றாக மாறிவிடுகிறது. அதனால் அவன் கிடைத்த வேலைக்கு சென்று தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே நடத்தி கொண்டிருக்கிறான். அப்போதுதான் ஒரு மிகப்பெரிய இசை போட்டி ஒன்று அங்கு நடைபெறுவது தெரிவிக்கப்படுகிறது. அதை பார்த்தவுடன் அவன் பயின்ற இசைப்பள்ளியை தொடர்பு கொண்டு நானும் அந்த இசை போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவிக்கிறான். அப்போது இசைப்பள்ளிக்காரர்கள், இல்லை, மிகப்பெரிய இசை வித்துவான்கள் அங்கு வாசிப்பார்கள், உன்னால் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் அவன் தொடர்ந்து முயற்சி செய்து நான் எப்படியாவது வாசிக்க வேண்டும், ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்கள் என்று கேட்க அவர்களும் சரி, தோற்று போகதான் போகிறான், ஒரு வாய்ப்பை பெற்றுக் கொடுப்போம் என்று வாய்ப்பை வாங்கி கொடுக்கிறார்கள். அப்படி வாங்கி கொடுத்த வாய்ப்பும் அவனுக்கு அந்த போட்டியில் இறுதியாக வாசிக்கக்கூடிய வாய்ப்பு தான் கிடைக்கிறது. அந்த போட்டி துவங்கும் நாளும் வருகிறது. துவங்கியவுடன் அந்த போட்டியில் மிக பெரிய அளவில் இசை நுட்பம் கொண்ட கலைஞர்கள் வாசிக்க ஆரம்பிக்கிறார்கள். மிக பெரிய அளவில் வாசிப்பதால் துவக்கத்தில் வாசிக்கக்கூடிய 4-5 பேரும் அருமையாக வாசிப்பதை கேட்டு மக்கள் கூட்டம் மிகுந்த ஆரவாரத்தை எழுப்புகின்றன. இவர்களுக்கு யாருக்கு பரிசு கொடுப்பது என்பது தெரியாமல் அந்த போட்டி நடத்தக்கூடிய குழுவினர் குழம்பி போகிறார்கள். அப்போது ஒரு 3 நிமிடம் நேரம் கிடைத்தால் போதும், யார் நன்றாக வாசித்தார்கள் என்பதை நாம் தேர்வு செய்து விடலாம் என்று சொல்லி இறுதியாக இந்த பையனுக்கு 3 நிமிடம் வாசிப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அப்போது இந்த பையனும் அங்கு வந்து இசையை வாசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி வாசிக்கக்கூடிய அந்த நுட்பமான இசை சுரம் என்பது மிகப்பெரிய வித்வான்களால் கூட வாசிக்க முடியாத அளவிற்கு நுட்பமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த இசை வெள்ளத்தில் மக்கள் அனைவரும் உறைந்து போகிறார்கள். 3 நிமிடம் வழங்கப்பட்ட சூழலில் 6 நிமிடத்திற்கு மேலாக அவன் இசையை தொடர்வதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது. 6 நிமிடத்திற்கு மேலும் இசையை மீட்டினாலும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் அந்த இசை வெள்ளத்தில் அப்படியே உறைந்து போகின்றனர். அவன் இசையை முடித்ததற்கு பிறகு அனைவரும் எழுந்து மிக பெரிய பாராட்டுதலை வெளிப்படுத்துகின்றனர். இந்த தேர்வு செய்யும் குழுவினரும் கடைசியில் இவன் வாசித்ததுதான் மிக சிறப்பாக இருக்கிறது என்று முடிவு செய்து அவனுக்கு அந்த பரிசை அறிவிக்கின்றனர். அப்போது இந்த பரிசை வழங்கும் போது எப்படி இவ்வளவு நுட்பமாக இசையை கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்கிறார்கள். இசை பள்ளியிலும் கூட இவ்வளவு நுட்பமாக நீங்கள் ஆர்வத்துடன் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னார்களே என்று கேட்க இந்த நபர் சொல்கிறார், அது உண்மைதான், எனக்கு அந்த நேரத்தில் எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. என் தந்தையை எங்களை விட்டு சென்றிருந்தாலும் தாயை மகிழ்விப்பதற்காக நான் போலியாக நடித்தேன் என்று சொல்கிறார். ஆனால் தாயை இழந்ததற்கு பிறகுதான் உண்மையான சூழலை உணர்ந்து கொண்டேன். உண்மையான தேவை என்ன, இதை எப்படி நாம் பூர்த்தி செய்வது என்பதை உணர்ந்து கொண்டு அதற்காக கடினமாக பயிற்சி செய்தேன். போட்டியில் பங்கு பெறுவதற்கும் பல முயற்சி செய்து இந்த இடத்தை வெற்றிகரமாக பெற்றிருக்கிறேன். அதற்கு மிக முக்கியமான வலுவான காரணம் என்னிடம் இருந்தது என்று சொல்கிறாருங்க. இது மட்டுமல்லாது என் தாய் இதை உலகில் பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படி விண்ணுலகில் இருந்து பார்த்து கொண்டிருக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியும் அடைவார்கள் என்று சொல்கிறாருங்க அந்த நபர். இதுபோன்றுதான் கடகராசிக்காரர்களும் தங்களுடைய வாழ்வில் ஏதேனும் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் உறுதியாகவே அதற்கான வலுவான காரணம் இருந்தால் மட்டும்தான் அதை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வலுவான காரணத்தை சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மிக சிறப்பாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான மாற்றம் சுக்கிரன் ஜென்மத்தில் இருந்தாலும் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது சப்தமத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் விரும்பியபடியே காதல் கைகூடும், நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான பணிகளை நன்கு திட்டமிட்டு செயல்படுத்துதல் போன்ற அனைத்துமே உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூட போகிறது. குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்ய வேண்டிய சூழல் உருவாகவே இல்லை என்று ஆதங்கப்பட்ட உங்களுக்கு குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. உங்களது கடின உழைப்பும் நேர்மையும் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு ஒழுக்கத்துடன் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அரசாங்க காரியங்கள் எளிதில் கைகூடும். சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதோடு அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றத்திலும் பொலிவு பெறக்கூடிய வகையில் உடல் அமைப்பையும் உடல் அழகையும் பேணி காக்கக்கூடிய வகையில் பல முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதில் நல்ல வாய்ப்பும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியான புதனும் மிக வலுவாக அதிர்ஷ்டத்தின் அதிபதியான சுக்கிரனும் இணைந்து ஜென்மத்தில் இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி மிக சிறப்பான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கடகராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ரகசியமாக செயல்படக்கூடிய பல காரியங்களில் நிறைந்த வெற்றி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. தடுமாற்றம், குழப்பம் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. இழுபறியாக நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு இந்த வேளையில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் ஜென்மத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். ஏனென்றால் ஜென்மராசியில் புதனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் முன்கோபம் அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகலாம். உணர்ச்சி வசப்பட்டு கடன் சார்ந்த தொல்லைகள்ல மாட்டிக்கொள்வதற்கான சூழல் உண்டு. அதுபோன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுப்பதை சற்று கவனத்துடன் செயல்படுங்க.
அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிக நேரம் கண்விழித்து செயல்படுவதை தவிர்க்க வேண்டுங்க. உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டால் சவால் நிறைந்த பணிகளும் நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் சிறப்பாக கையாளுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருங்க. விரய செலவுகள் அதிகரிக்கலாம். உடன் பிறந்தவர்களுடன் எதிர்பாராத மனஸ்தாபம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. எதிரிகள் அதிகரிப்பதோடு பயணங்கள் அதிகரிப்பதற்கான சூழலும் உள்ளது. எனவே இது போன்ற விஷயங்களில் கடகராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக கடகராசிக்காரர்கள் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். அதனால் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.